நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பாலா கார்ஸோட அப்டேட் தான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில அடைக்கலபட்டிணம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து கரெக்டா வந்து வந்திருக்கோம். லொகேஷன் Contact நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல வந்து கொடுத்துருக்கேன். இப்போ பாலா கார்ஸ்ல சார் வந்து நம்மளோட இருக்காங்க. என்ன மாதிரி வண்டிலாம் இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு?
பாலா கார்ஸ்ல லோ பட்ஜெட் ஃபேமஸ்பாங்க. இப்போ லோ பட்ஜெட்டை மாற்றி நம்ம செவன் சீட்டர் ஆக்கியிருக்கோம். செவன் சீட்டர் தான்.
லோ பட்ஜெட்லேயே Seven seater, super.
S, seven Seater தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது.
என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்கு?
மல்டி பிராண்ட் வெஹிக்கிள், அதாவது Toyota brand, Chevrolet brand, Renault brand இதில் தான் இருக்குது. என்ஜாயில் ரெண்டு இருக்குது. அதே போல் கேப்டிவா ஒன்று இருக்குது, குவாலிஸ் ஒன்று இருக்குது லோ பட்ஜெட்டில். ப்ளஸ் ஹை மாடலில் லோ பட்ஜெட் வண்டினா ரெனால்டில் ட்ரைபர் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது என்ன மாதிரி வண்டிகளுக்கெல்லாம் ஃபைனான்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்க?
ஹை மாடல் வண்டிகளுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாம். லோ மாடலுக்கு வந்து கண்டிப்பாக லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பார்க்கணும்.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. ஒரு ஒரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துருக்கும் போதே ம- மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு மேக்ஸிமம் உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஐநூறு லைக் எதிர்பார்க்க முடிஞ்ச அளவுக்கு லைக் அதிகமாக வந்து கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு அப்டேட்ல ஃபுல்லாமே எஸ்யூவி தான் அதிகமாக வந்து பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஒரு ஒரு வண்டியா ஸ்பெசிஃபிக்காக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பாலா கார்ஸ்ல ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி சொன்ன மாதிரி ஹை மாடலில் லோ பட்ஜெட்டாக ஒரு வண்டி தான். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டு. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், ப்ளூ கலரில் நீட்டாகவே இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர், வெறும் அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியோட சீட் கவர் கண்டிஷன், இன்டீரியர் கேஸ்லாம் பாருங்கள். பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் செட்டு எல்லாமே நீட்டாக ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா, அதான் மார்க்கெட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபது மாடலுக்கு ஆறு லட்சத்துக்கு மேலே கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாலா கார்ஸ்ல சொல்லுது வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆஃபராகவே பண்ணி தரலாம். அடுத்த நம்ம பாலா கார்ஸ் பார்க்கக்கூடிய வண்டினா டொயோட்டாவில் குவாலிஸ், அதாவது எல்லாரும் விரும்பி கேட்பாங்க குவாலிஸு. ஃபஸ்ட் டைமாக எடுத்திருக்கோம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி நாலு மாடலு. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், அலாய்வீல் போட்டு நீட்டாகவே இருக்குது. டயர் பாயிண்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும், பேக் ரெண்டு ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கும். வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், எல்லாம் நீட்டாக இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேருக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், சீட் கவர் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. எஃப்எஸ் வேரியண்ட்டு, அலாய்வீல் வந்துடும் நாலுமே. குவாலிஸ் நிறைய பேர் விரும்பி கேட்டாங்க, நம்ம ஃபஸ்ட் டைமாக பாலா கார்ஸ்ல எடுத்திருக்கோம்.
வண்டியோட இன்ஜின் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஆச்சு, அதனால வண்டியோட இன்ஜின் ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா பிராண்டை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லவே வேண்டாம். இதோட இன்ஜின் வந்து தரமாக இருக்குது, நம்பி வாங்கலாம். இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். பாலா கார்ஸோட பெஸ்ட் ஆஃபராகவே பண்ணி தரலாம். அடுத்ததாக பார்க்குறது செவரட் பிராண்ட்லேருந்து என்ஜாய் செவன் சீட்ரு டி போர்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணாவது ஓனரில் கண்டிஷன் கண்டிஷனில் இருக்குது. அது லோக்கல் நம்பர் செவன்டி டூ நம்பரில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லாம் நீட்டாக இருக்குது. ஷாப் கேரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்பவுமே அப்போ சொல்கிற மாதிரி தான், எப்பவுமே தரமாக இருக்குது. எப்போ அடித்தாலும் நீட்டாக ஸ்டார்ட் ஆகும். டயர் பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்கும். இன்டீரியரில் சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், பவர் விண்டோ வந்துடும். வண்டி என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீ போர்டு கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குது. யார் வராங்களோ அவங்க பேருக்கு பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். நம்ம பாலா கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னா ஒரு தெனாவட்டா, ஒரு கச்சேரி ஆரம்பமாக, ஒரு கோ அந்த ஒரு பிரபலமான ஆக்டரோட கார் தான். அதாவது முன்னால் அவங்க தான் யூஸ் பண்ணாங்க. இது வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, பிளாக் கலரில் இருக்குது. வண்டி எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஃப்ரண்ட் ரெண்டுமே உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும். பேக் ரெண்டு ஒரு ஆவரேஜ் தான். வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தொம்போது வரைக்கும் லைஃப் இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பிளாக் கலரில் செவர்லெட்டில் கேப்டிவா பாலா கார்ஸில் நம்ம ஃபஸ்ட் டைமாக எடுத்திருக்கோம். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. எல்லாமே பக்கா ஒர்க்கிங்லேயே இருக்குது. சீட் கவர் கண்டிஷன்லாம் நேரில் பாருங்கள். இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அடுத்தா பார்க்கக்கூடியது நம்ம பாலா கார்ஸில் டாடா பிராண்ட் வண்டி எப்பவுமே இல்லாமல் இருக்காது. அதே போல் டாடா பிராண்டில் ஒரு வண்டி இருக்குது. டாட்டாவில் இண்டிகோ இந்த டிக்கி வச்ச வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சாதா இன்ஜின் தான், சாதா இன்ஜின் வண்டி. மைலேஜ் நல்லா உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், டுவெண்ட்டி ப்ளஸ் கிடைக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து நைன்ட்டி ப்ளஸ் இருக்கும். நாலு டயருமே நைன்ட்டி ப்ளஸ் இருக்கும். சீட் கவர் கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, இதையும் குறைச்சி பேசி பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் சாதா இன்ஜினோட டாட்டாவில் இண்டிகோ வண்டி அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் Bala cars. நம்ம அடுத்ததாக பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு செவன் சீட்ரு சேம் செவர்லெட்டில் என்ஜாய், நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஓன் போர்டில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓன் போர்டு கண்டிஷனில் தான் இருக்குது இப்போதைக்கு.
வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்கள். பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் தான். சீட் கவர் கண்டிஷன்லாம் நீட்டாகவே இருக்குது. மைலேஜ் வண்டிக்கு சொல்லவே வேண்டாம். செவன் சீட்டரில் நல்லா டுவெண்ட்டி ப்ளஸ் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. என்ஜாய் நிறைய பேர் விரும்புவீங்க. நம்ம பாலா கார்ஸில் ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. நேரில் வாங்க. இது கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். கார் பார்க்குறது Bala cars. நம்ம பாலா கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய same as usual first time எடுத்திருக்கோம். ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து i twenty Asta top model, alloy wheel வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், எல்லா ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டி. வண்டியோட கலர் வந்து ஹைலைட்டு தான். டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும். பெட்ரோல் வண்டி, ஐ டுவெண்ட்டியில் பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்கள். பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டியரிங் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஏர் பேக் எல்லாமே வந்துடும். இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டி ஐ டுவெண்ட்டி வந்து ஐ டுவெண்ட்டிக்குண்டே ஒரு தனி ஒரு லவர்ஸ் இருக்குங்க. நான் ஃபஸ்ட் டைமாக பாலா கார்ஸில் ஐ டுவெண்ட்டி எடுத்திருக்கோம். ஐ டுவெண்ட்டியில் பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், இன்சூரன்ஸ் லைவோட டாப் மாடல் லாஸ்ட்டாக. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப குயிக்காகவே ரொம்ப ரொம்ப வண்டியினுடைய கண்டிஷன்ஸ் எல்லாமே குயிக்காக வந்து சூப்பராக வந்து சொன்னாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா நீங்கள் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மஸ்ட்டாக எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டிகள் பார்த்துருக்கோம். முக்கியமாக அந்த டாடா இண்டிகோலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் இருந்துச்சு. அதே மாதிரி கொஞ்சம் ஹை பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைபர் வந்து பார்த்துருந்தோம். அதுவுமே மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ வரக்கூடிய இப்போ நேரில் வர்றாங்க அப்படின்னா மேக்ஸிமம் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெஸ்ட்டாக ரேட் வந்து பண்ணி கொடுப்பீங்க? ரேட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல
கண்டிப்பாக இதுக்கு முன்னே வந்துக்கிட்டேனாலும் கேட்டு பாருங்கள். ஃபீட்பேக்னாலும் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓகே,
ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணாலும் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்டில் சந்திப்போம். அடுத்து பாலா கார்ஸோட அப்டேட் அப்டேட் எப்போ எதிர்பார்க்கலாம்?
கூடிய சீக்கிரமாக ரெடி ரெடி பண்ணி
ஏன்னா கொஞ்சம் வந்து டிலே ஆகிட்டே இருக்கு. ஆனால் நிறைய பேர் போன டைம் போட்ட வியூஸ்லாம் செம்ம ரெஸ்பான்ஸ் இப்போ வரைக்குமே ஹைலைட்டாகவே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா வியூஸ் போச்சு. எஸ்,
ஸோ கண்டிப்பாக அடுத்த அப்டேட்ல என்ன மாதிரி வண்டிலாம் எடுத்துட்டு இருக்கீங்க, என்ன மாதிரி வண்டிலாம் வரப்போகுது?
நம்ம இப்போ வந்து பாலா கார்ஸை கொஞ்சம் அப்டேட்டடாக செவன் சீட்டராக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வரவேற்போட நெக்ஸ்ட் அப்டேட்லாம் சூப்பராக எடுப்போம்.
ஸோ மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.